ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. Promo ரொம்ப எதிர்பார்த்தோம். கண்டிப்பாக என்ன ப்ரமோங்கிறதுன்னு தெரியும். மேபி அவங்க கொடைக்கானல் முடிச்சுட்டு டப்பிங்லாம் ஏதாச்சும் ரெடி ஆகாமல் இருந்திருக்கலாம். ஸோ ப்ரமோ வரலைனாலும் கதை என்னங்கிறது தெரிஞ்சுதான். கொ- கொடைக்கானலில் பசு என்ன சேலஞ்சு கொடுக்குறாருன்ட்டு நானும் ப்ரமோ எங்காச்சும் மிஸ் பண்ணிட்டனோ அப்படின்னு செக் பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஸோ கிடைக்கல. அஹ் அதே சமயம் டைம் சேஞ்சும் மற்றவங்களுக்குலாம் ப்ரமோ கொடுத்துட்டாங்க. அந்த ப்ரமோ இருக்குது. டைம் சேஞ்ச் ப்ரமோலாம் மெயின் லீட் பேசுகிற மாதிரி இருக்கும். அதாவது விஜய் காவேரி பேசி போடுற மாதிரி இருக்கும். அதனால் அந்த ஃபுட்டேஜ் அதனுடைய ஷூட்லாம் எடுக்காமல் கூட மேபி இருந்திருக்கலாம். ஸோ அது ஒரு புரிதலுக்காக, ஓகேவா? கண்டிப்பாக வந்து ஒரு பெரிய எதிர்பார்ப்புகளோட இந்த வாரம் இருக்குது. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒன்றே ஒன்று நினச்சிக்கங்க, ப்ரமோ வருது, கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கு பிடிக்கல இதெல்லாம் ஒரு பக்கம். டிஆர்பி ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். ஏழு மணிக்கு ஆல்ரெடியே நகர்ந்துருக்கு. அதனால் நீங்கள் யாராச்சும் டல்லாகி கோவப்பட்டு இது பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை ரெக்வஸ்ட் பண்ணுங்கள், கமெண்ட் செக்ஷனில் ரெக்வஸ்ட் பண்ணுங்கள். பட் இந்த இடத்துல வந்து நம்ம டீமை வந்து சப்போர்ட் பண்ணாமல் இருக்கிறது நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு சேலஞ்சான விஷயம். ஏன்னா விஜய் டெலிவிஷன் அவார்ட்ஸும் வரப்போகுது. அதனால் ஸோ ப்ரமோக்கு உங்களை போல் நானும் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். மேபி டிலேவாக கூட வரலாம். பட் இருந்தாலும் இந்த இடத்துல டைம் சேஞ்சும் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஏழு மணி அப்படிங்கிறது ஆல்ரெடி போட்டாலும் மற்ற சீரியலுக்கான டைம் சேஞ்ச், அதாவது பாண்டியன் ஸ்டோர்ஸ், ஐயனார் துணை, அவங்களுக்குலாம் டைம் சேஞ்ச் சொல்லிட்டாங்க. ஆல்ரெடி சொன்னதான். ஏழரைலேருந்து எட்டே கால் வரைக்கும் பாண்டியன் ஸ்டோர்ஸ், எட்டே கால்லேருந்து ஒன்பது மணி வரைக்கும் ஐயனார் துணை. சரி, உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டுடியோ.